கெடுவான் கேடு நினைப்பான் என்ற பழமொழியை நாம் அன்றாட வாழ்க்கையில் அதிகம் பயன்படுத்துவதைக் காணலாம். இந்த பழமொழி மற்றவர்களுக்கு தீங்கிழைக்க நினைப்பவர்கள் இறுதியில் தங்களுக்கே தீங்கு விளையும் என்பதை உணர்த்துகிறது. உதாரணமாக, ஒரு கிராமத்தில் முத்து மற்றும் கோபி என்ற விவசாயிகள் இருந்தார்கள். முத்துவுக்கு கோபி மீது பொறாமை. ஏனென்றால் கோபி வயலில் நன்றாக பயிர்கள் வளர்ந்திருந்தன. அதைப் பார்த்த முத்துவுக்கு கோபியின் பயிரை கெடுக்க ஒரு சூழ்ச்சி செய்தான். ஒரு நாள் இரவு நேரத்தில் கோபியின் வயலில் புகுந்து எல்லா செடிகளையும் முறித்து விட்டான். ஆனால் அதே நிலத்தில் ஒரு விஷப்பாம்பு இருந்தது. அந்த வயலில் திரிந்து கொண்டிருந்தபோது விஷப்பாம்பு முத்துவை கடித்து விட்டது. அதனால் தான் பெரியவர்கள் சொல்வார்கள், கெடுவான் கேடு நினைப்பான். மற்றவர்களை வஞ்சிக்க நினைப்பவர்கள் இறுதியில் தாமே பாதிக்கப்படுவார்கள்.